ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்ன ராசி பலன்கள் இருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை கேட்டுக்கொண்டு அப்புறம் உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளது. எனவே சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மேலும் இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு தினங்க, தமிழ் வருட பிறப்பு. எனவே தமிழ் உறவுகள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த உளமார்ந்த தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் நல்ல வளத்தையும் செல்வத்தையும் கொண்டு வந்து தந்து அனைவருக்குமே அனைத்து வளங்களும் கிடைத்திட எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் இடத்துல ராசிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா 11ஆம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன் மற்றும் சுக்கிரன் ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. இதுல புதன் பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பர்களுக்கு நீங்க சாதாரண நன்மைகள் இல்லைங்க, மிகப்பெரிய நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. குறிப்பாக வியாபாரம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகளை பெறும். எனவே எந்த விதமான தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உங்கள் முயற்சி காரணமாக நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதிகமான உழைப்பை போடுங்கள், அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு வேற லெவலில் நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் என்பர்களே. அற்புதமான ஒரு நாள். மாணவர்களுக்கும் இன்றைய தினம் யோகமான ஒரு நாளாக அமைப்பெறுகிறது. நல்ல வாய்ப்புகள் உயர்கல்விக்காக உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் கல்வியில சிறந்து நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு மதிப்புமிக்க ஆலோசனைகள் உங்கள் உயர்கல்விக்காக இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த எக்ஸாம் வந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் பின்னி படல் எடுத்துடுவீங்க. அந்த மாதிரி நல்ல மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றும் நல்ல முத்து முத்தான வெற்றிகளை பெற்றுத் தருங்க. நீங்க உங்கள் நலன் மற்றும் நீங்க கருதி வேலை செய்யக்கூடாது. அடுத்தவர்களுக்காகவும் அடுத்தவர் நலனுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. அது மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதை நீங்க தவிர்க்க வேண்டாம். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட இப்போது சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இப்போது நீங்கள் தாராளமாக நடத்தலாம். நீங்கள் நினைத்தபடி நல்ல வரங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உங்க ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய ஆதரவு எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். தகுந்த நேரத்தில் நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கை கொடுத்து உதவுவாங்க. எனவே அற்புதமான ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது நட்பு வட்டாரம் மிக ஆரோக்கியமாக நல்ல ஒரு அற்புதமான உணர்வுகளை உங்களுக்கு பெற்றுத் தருங்க. நல்ல ஒரு உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் அலுவலக பணியில கூட உங்களுக்கு புதிய நட்புறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயர் அதிகாரிகள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் நீங்க எந்த இடத்துல பேசினாலும் சரிங்க, உங்க பேச்சுக்களை நிதானம், பொறுமை கண்டிப்பாக தேவை. ஸோ அவசரப்படக்கூடாது. உங்க பேச்சில் மட்டும் வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்தது அப்படின்னா இன்னைக்கு நீங்க நிறைய பெனிஃபிட் அதன் மூலமாகவும் பெற முடியுங்க. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் சேமிப்பு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகள் வந்து எந்தெந்த செலவு அவசியங்கிறத நீங்க வகைப்படுத்தி தேவையில்லாத செலவுலாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல ஆதரவு பெறக்கூடிய யோகம் சூப்பரான இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாப்பாடு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க தனிப்பட்ட ஆர்வம் இன்னைக்கு புதிதாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நல்லா விதவிதமா டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிற ஆசை இத்தனை நாள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனா இப்போது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்கிவிடும். நல்ல சுறுசுறுப்பான ஒரு கல்வி வாழ்க்கை காத்திருக்குங்க. முன்னேற்ற பாதை புலப்படும். நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு நிறைய சந்தோஷமான செய்திகளை வந்து சேர்ந்து உங்களுக்கான காரியங்கள் மூலமாக உங்களுடைய புத்திசாலித்தனம் மூலமாக நிறைய பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் மூலமாக சில பரிசுகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தையும் உங்களுடைய தோற்றத்தையும் மேம்படுத்திக் கொள்ள நிறைய நேரம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திடீர்னு சில பேர் வந்து உங்ககிட்ட கடன் கொடுத்தவங்க வந்து திடீர்னு உங்க கடனை வந்து உடனடியாக திருப்பி செலுத்தக்கூடிய சூழல் வந்து உருவாக்கி தருவாங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க செலவுகளை வந்து ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்க முடியுங்க. பொருளாதார நிலையை வந்து அந்த பலவீனப்படுத்தக்கூடியதாக ஒரு வாய்ப்பில் உருவாக்கி தருங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் சில குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக தாங்க இருக்கணும். காதல் வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இல்லை. இது இன்றைய தினம் வந்து எதுவும் புதிதாக ப்ரொபோசலும் இன்னைக்கு பண்ணக்கூடாதுங்க. இன்னைக்கு அதில் நீங்கள் தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லதுங்க நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்கள் காரியங்களை நல்ல ஐடியாக்கள் நிறைய வச்சிருப்பீங்க. அதனால உங்கள் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்கள் செயல்பாடுகள், உங்களுடைய செலெக்ஷன் எல்லாமே இன்னைக்கு பெஸ்ட்டாக அமையும். நீங்கள் செலுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து கவனம் செலுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உங்களது ஐடியாக்கள் மூலமாக ஏற்படுங்க. மேலும் மற்றவங்க செலக்ட் பண்ணுறதை விட சில விஷயங்கள் நீங்களா செலக்ட் பண்ணீங்கன்னா அது பெஸ்ட்டாக உங்களுக்கு அமையுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை கூட போதுமான நேரத்தை உங்களால் வந்து கொடுக்க முடியாமல் போகலாம். அல்லது உங்களது வாழ்க்கை துணை உங்களை அலட்சியப்படுத்துவது போன்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் மன வருத்தங்கள் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. விரைவிலேயே உங்களுக்கான நல்ல நேரம் வந்து விடுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைக்கணுங்க. நீங்கள் வந்து அதை மட்டும் நினைவில் வச்சுக்கொண்டு உங்கள் முயற்சிகளையும் உங்கள் உழைப்பையும் நட்டு நம்பி நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக, ஒரு கூடுதல் கவனமாக செலுத்தி தேவையில்லாத ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஆரோக்கியத்தை மேம்படுத்த நிறைய நேரம் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மங்களகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட
நம்பர் என்ன எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, பெஸ்ட்டாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வார்த்தைகளை கொஞ்சம் நிதானம் மற்றும் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. உங்கள் பேச்சுக்களை பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி சிறப்பான ஒரு நாளாக அமையும். உங்கள் சொந்த பந்தங்கள் பெரும்பாலானவர்கள் ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தேவையான உதவிகளை உங்களது உறவினர்களிடமிருந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வார்த்தைகளை மட்டும் பொறுமை வேண்டுங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் செலவுகளை கொஞ்சம் எதிர்பாராத செலவுகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் ஒரு நல்ல பிளானை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் செலவுகள் மூலமாக உங்களுக்கு சேமிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால அதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா சேமிப்பை நீங்கள் உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் அலுவலக பணிகளை நல்ல ஆதரவு உங்களுக்கு உயரதிகாரிகள் மூலமாக ஏற்படுங்க. புதிதாக நட்புறவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு உத்தியோகத்துல. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சேமிப்பு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட உங்க பணம் செலவு சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுவது நல்லது. மிருகசீரிசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய திறமைகள் மூலமாக நல்ல பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சாப்பாடு விஷயத்துல உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பெஷலான ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும். புதுவிதமான உணவுகள் மீது ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா கல்வியில ஆர்வம் இப்பொழுது புதிதாக ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. டல்லான கல்வி வாழ்க்கையெல்லாம் இப்பொழுது மறைந்துவிடும். உங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல அன்பளிப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.